கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே இருக்கின்ற உயரவிளை, பழக்க சொல்லில் ஒசரவிளை என்று அழைக்கிறார்கள். அதாவது 18ஆம் நூற்றாண்டில் ரிங்கல் தொபே அவர்கள் இந்த பகுதியில் ஊழியம் செய்தார்கள். அதன் பின்பு அநேக ஆயர்கள் மிஷினரியுடைய சங்கத்தின் மூலமாக ஊழியங்களை செய்தார்கள். 1864ஆம் ஆண்டு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர்தான் எஸ் வேதமாணிக்கம் ஐயர்வாள் அவர்கள். அவர்கள் இந்த பகுதியில் அதிகமாக இறைப்பணி செய்திருக்கிறார்கள். இந்த எஸ் வேதமாணிக்கம் அவர்கள் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான ஆலயம், சிஎஸ்ஐ ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் இந்த எஸ் வேதமாணிக்கம் அவர்கள் 1902ஆம் ஆண்டு முதல் 1918ஆம் ஆண்டு வரை 16 ஆண்டுகள் இந்த பகுதியில் இந்த ஆலயத்தில் அவர்கள் இறைப்பணியை மிகவும் அருமையாக செய்திருக்கிறார்கள். இந்த பகுதியை சுற்றிலும் கிறிஸ்துவின் அன்பை சுவிசேஷமாக அறிவித்தவர் இந்த ஆயர் எஸ் வேதமாணிக்கம் அவர்கள். இந்த ஆலயமானது எப்படி உருவானது என்றால், அதாவது ரிங்கல் தொபை காலத்தில் வாழ்ந்தவர் ஒருவர் இருந்திருக்கிறார். அவருடைய பெயர் ஓலை முடைந்தான் உபதேசியார். அவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஆனால் அவருக்கு ஒரு அடைமொழி பெயர் ஓலை முடைந்தான் உபதேசியார். ஏன் அந்த பெயர் வந்தது என்றால், இந்த இடத்தில் ஒரு சிறிய ஆலயமாக இருக்கும் பொழுது 18ஆம் நூற்றாண்டில் இந்த ஓலை முடைந்தான் உபதேசியார் என்பவர் பனை ஓலைகள், தென்னை ஓலைகளை கொண்டு அநேக கைவினைப் பொருட்களை செய்து சந்தைகளில் கொண்டு போய் அதை விற்று அதில் இருக்கிற பணத்தை வைத்து இந்த இடத்தில் இருக்கின்ற ஆலயத்தை, ஒரு சிறிய ஆலயமாக இருந்திருக்கிறது, அந்த ஆலயத்தை அவர்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த ஆலயத்தில் அவர்கள் உபதேசியராக அவர் பணிபுரிந்திருக்கிறார். ஆனால் அவருடைய நினைவிடத்தை பற்றி எந்த விதமான தகவல்கள் இதுவரை கிடைக்க பெறவில்லை. கிறிஸ்துவானவர் எப்படி இந்த உலகத்தில் சுவிசேஷத்தை அறிவித்தாரோ அதுபோலவே கிறிஸ்துவின் அன்பை ருசித்த பிறகு கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும், அவருடைய நற்செய்தியானது இந்த உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற ஆவலோடு இந்த ஓலைமுடைந்தான் உபதேசியார் அவர்கள் மிகவும் பிரயாசப்பட்டு இந்த ஆலயத்தை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் விட்டு சென்ற அந்த ஊழியமானது அப்படியே முடியவில்லை. அவர்கள் விதைத்த விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக 30, 60, 100 பலன் கொண்டு இன்று அநேக விசுவாசிகளை கொண்ட ஒரு சபையாக இந்த சபை இருக்கிறது. அருமையான நண்பர்களே, வாலிப சகோதரர்களே, கிறிஸ்துவுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?